விபத்து எல்லாத்துக்குமே தெரியும். உலகத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அகமதாபாத்ல நடந்தது எல்லாத்துக்குமே நம்ம தெரிஞ்சிருப்போம். உண்மையாவே கடவுள் இருக்காரு, நம்மளுக்கு மீறிய சக்தி கடவுள் அப்படின்னு நீங்க எல்லாரும் நம்புறீங்க இல்லையா? அப்போ ஒரு ஆயில வந்து ஆயில் தோஷம் சொல்லுவோம். அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஆயுஷ் ஹோமம் அப்படிங்கிறது நம்ம பண்றோம். அப்ப நம்ம நல்லா இருந்தாதான் நம்ம மத்தவங்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து அந்த ஹோமமே பண்றோம். அதுல இந்த ஆயில் விருத்தின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ரொம்ப காலங்கள்ல இருந்து வாழ்றது ரொம்ப, ஏன்னா ஏதாவது ஒரு நோயால பாதிக்கப்படுறாங்க, உடலாலையும் நோயால மனதால. மெயின் மனம் கெட்டு போய் உடல் கெட்டு போகுது, அதனால நோய் வருது. கரெக்டுங்களா? நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஏதாவது எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. மனம் கெட்டு போகுது, குழப்பம், திங்கிங் அதிகமா, அது பண்ணணும் இது பண்ணணும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரீமா ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த ஓடுதல்னால தேடுதல் அதிகமாகுது. இந்த தேடுதல்னால நம்ம உடல் வந்து ரொம்ப பலம் இல்லாத போகுது. அந்த டைம்க்கு சாப்பிட முடியறது இல்ல, நம்ம ஒர்க் பண்ண முடியறது இல்ல. சரி, இப்போ இந்த கோயிலுக்கு போனா எனக்கு தோஷம் சரியாயிடுமா அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன். ஒரு கோயில்னா என்ன சொல்றீங்களா? ஒரே ஒளிக்கதிர், ஒரே முகமான பல விதமான ஒரு ஒளிக்கதிர் ஒரு இடத்துல விழுகிறது தான் கோயில். அப்ப நம்ம எல்லா இடத்துலயும் போய் அந்த ஒளிக்கதிர்களை நம்ம தேடுவோமா? தேட முடியாது. அதனாலதான் அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய கர்ப்ப விக்கிரகத்துல அந்த ஒளிக்கதிர் விழுகிறனாலதான் அந்த விக்கிரகத்தை நம்ம போய் பாக்குறோம். அப்ப ஒளிக்கதிர்னால அந்த விக்கிரகம் உடைஞ்சு போயிடும். அதனாலதான் அங்க வந்து அபிஷேகம், ஆராதனை, பூ, மலர்கள், வாசனை, இது எல்லாத்தினால குளுமைப்படுத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு கோயிலும் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சூடேறி தான் இருக்கும். அப்ப அந்த சூடு கம்மி பண்றதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய உஷ்ணமும் குறையும். ஓகேங்களா? அப்படி நான் வந்து இன்னைக்கு தோஷம் அப்படிங்கிறது ஆயில் தோஷத்தையும் குறைக்கக்கூடிய கோயில்களை பத்தி உங்களுக்கு சொல்றோம். இந்த கோயில்கள் வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமா? இந்த கோயில்கள் வந்து எல்லா ராசி லக்னத்துக்காரர்களுக்குமா அப்படின்னா உண்மைதான். நீங்க எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு என்ன இருந்தா அந்த தோஷம் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம முதல்ல சொல்லிடுறேன். இப்போ உங்களுடைய லக்னத்துக்குள்ள மாந்தி, உங்க லக்னத்துக்குள்ள மாந்தி, இப்ப ஏதாவது லக்னம் போட்டுக்கலாம், அதுக்குள்ள மாந்தி. இப்படி மேசம், ரிஷபம், மிதுனம் எந்த லக்னம் இருக்கோ அந்த லக்னத்துக்குள்ள மாந்தி, அடுத்தது இரண்டாம் இடத்தில் மாந்தி.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மாந்தியை குரு பார்த்தால், அந்த மாந்தியை குரு பார்த்தால் உங்களுக்கு உடம்பால பாதிப்பு வரும். அப்ப இந்த மாந்தி எல்லா இடத்துலயும் இருக்கா அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கு, 6ஆம் இடத்துல இருக்கு, 4ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு 11, 10ல இருந்தா ஒரு அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யும். சரி, அந்த மாந்தி சனி பகவானுடைய சாரத்துல இருந்துச்சுன்னா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய தோஷமா விளைவிக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வருஷத்துல நான் சொல்லக்கூடிய 7 கோயில் இருக்கு. இந்த 7 கோயில்ல ஏதாவது ஒரு கோயிலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப நான் இந்த கோயிலுக்கு போறேன், அடுத்தது அங்க எங்காவது போறப்ப அந்த கோயிலுக்கு போறேன், ஏதாவது ஒரு கோயிலுக்கு வருஷத்துக்கு 2 முறையாவது நீங்க போகிறதுனால உங்க ஜாதகத்துல நீங்களே தெரியாம இருந்த தோஷமும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கோயில் அமிர்த கடேஸ்வரர் கோயில். ஃபர்ஸ்ட் கோயில் வந்து அமிர்த கடேஸ்வரர் கோயில். அமிர்தம் சாகாவரம் பெற்றக்கூடிய ஒரு கோயில் அமிர்த கடேஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து திருக்கடையூர் அப்படிங்கக்கூடிய ஊர்ல இருக்கு. திருக்கடையூர். இப்ப இது விசேஷம் என்ன? அமிர்த கடேஸ்வரர் கோயில் வந்து திருக்கடையூர்ல இருக்கு. இந்த கோயில்ல அமிர்தத்தை உண்டு சாகாவரம் பெற்ற தேவர்கள் வாழ்ந்த ஒரு அமைப்பு அந்த கோயில்ல இருக்கு. அப்ப இந்த கோயிலுக்கு போகும்போது எப்படி போகணும் அப்படின்னா, தூய்மையான ஒரு எண்ணத்தோட, என் மனசுல எதுவுமே இல்லை, நான் எதையுமே எதிர்பார்க்கல, ஆனா இங்க போயிட்டு வந்தா என்னுடைய உடம்பு சுத்தமாகணும், எனக்கு நல்ல ஆயில் கொடுக்கணும், என்னுடைய வம்சங்கள் நல்லா இருக்கணும், திடீர் விபத்துகள் விபரீதம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க எண்ணத்தோட போயிட்டு அங்க ஆண்களா இருந்தால், அங்க வந்து ஆண்கள் இருந்தால் சஷ்டாங்கம் அப்படிங்கிற நமஸ்காரம், சஷ்டாங்கம் ஓகேவா, சஷ்டாங்க நமஸ்காரம். பெண்களா இருந்தா பஞ்சாங்க நமஸ்காரம். பஞ்சாங்க நமஸ்காரம்னா என்ன அப்படின்னா, முட்டி போட்டு 5 அங்கங்களை நம்மளுடைய தரையில, பூமியுடைய தரையில நம்ம விழுந்து கும்புறது வந்து பஞ்சாங்க நமஸ்காரம். சஷ்டாங்கம் அஷ்டாங்கம் அப்படின்னா, சஷ்டாங்கம்னா 6, அஷ்டாங்கம்னா 8. இது என்னன்னா காது ரெண்டும் படும்படி நீங்க பாத்தீங்கன்னா இப்படி இப்படி காதுல வந்து முற்றம, அது வந்து அஷ்டாங்கம். சஷ்டாங்கம்னா 6, நீண்ட வாக்குல வந்து ஆண்கள் வந்து விழுந்து நமஸ்காரம் பண்றது. இந்த நமஸ்காரம் தான் முறையான நமஸ்காரம். அப்போ இந்த நமஸ்காரங்களை இந்த 7 கோயிலுக்கு நீங்க போகும்போதும் சரி, நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த வழிமுறையை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க உடல் பாகம் பூமியில இருந்து அதோடைய நல்ல ஒரு வைப்ரேஷன், பூமாதேவி உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனாலதான் அப்பெல்லாம் வந்து நல்லா சாஷ்டாங்கமா விழுகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு நரம்பு ஏதாவது சுருண்டு இருந்தாலோ, நம்மளுடைய முதுகு எலும்பு வளைஞ்சு இருந்தாலோ, நம்ம கை கால்கள் ஏதாவது முடங்கி இருந்தாலோ, அந்த நமஸ்காரம் பண்றதன் மூலியமா உங்களுக்கு தெளிவான ஒரு உடல்நிலையை கொடுக்கும். சரிங்களா? அமிர்த கடேஸ்வரர் கோயில் இங்க திருக்கடையூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இரண்டாவதான கோயில் யமனேஸ்வர முடையார் கோயில். யமனேஸ்வர முடையார் கோயில். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பேர்களே வந்து நம்ம ஆயுள் தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு கிரகங்கள், ஒவ்வொருத்தருடைய கடவுள்கள். அப்ப இவங்க கிட்ட போனா நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? நல்ல ஆயுள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல தேஜஸ் கிடைக்கும். தேஜஸ் இருந்தாதான் ஒரு மனிதனை அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க, பேசினாதான் அவன் உங்ககிட்ட நல்லா பேசுவான், அவன் உங்ககிட்ட பேசக்கூடிய எண்ணம் அவனுக்குள்ள போகும். புரியுதுங்களா? ஒருத்தர்கிட்ட பேசினா பேசவே மாட்டாங்க, சிரிச்சா சிரிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டர்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க. நம்ம வாட்டுக்கு உம்முன்னு இருப்போம், அவன் பாட்டு சிரிப்பான், நம்ம சிரிப்போம், அவன் சிரிக்கவே மாட்டான். இந்த கேரக்டர்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு சிங்க் ஆகல அப்படிங்க. அப்ப உங்க கிரகமும் அவன் கிரகமும் ஒண்ணு போகாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. அப்ப நீங்க எது பேசினாலும் முரண்பாடா இருக்கும் அந்த இடத்துல. அப்ப இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த கோயில் பாத்தீங்கன்னா யமனேஸ்வரர் அப்படிங்கக்கூடிய இடத்துலதான் இருக்கு. ஓகேவா? இது வந்து இரண்டாவது கோயில். இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இப்படி இது எப்படி வழிபடணும் அப்படின்னா நான் அதான் சொல்றேன். இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு நல்ல ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. எதுவுமே இங்க கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட தான் நீங்க கேட்க போறீங்க. வரும்போது அவரு கூட இருக்கிற பிரசாதத்துல நீங்க உங்களை சாப்பிட்றதோ இல்ல திருநூறு பூசிக்கிறதோ அங்கேயே பூசிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க. வீட்டுக்கு கொண்டு வர வேண்டியது இல்லை. அப்படி நீங்க போகணும் அப்படின்னா தாம்பூல தட்டுன்னு வாங்கிக்கணும். நீங்க வந்து இப்ப நான் 7 கோயில் சொல்ல போறேன், இதுல 2 கோயில் சொல்லிட்டேன். தாம்பூல தட்டு வாங்கி அந்த தட்டுல தேங்காய் பழம், 5 வகையான பழ வகைகள், வெத்தலை பாக்கு பூ, எலுமிச்சம்பழம், இதெல்லாம் ஒரு பெரிய தாம்பூலமா நம்ம ஒரு விஷயத்த கேட்க போறோம், அதுக்கு அப்படி கொண்டு போங்க. உங்களுடைய சூப்பரான ஒரு விசேஷம் நடக்கும். ஓகேங்களா? சரி, இதே வந்து வருஷத்துக்கு 2 முறை ஏதாவது ஒரு இடத்துல வருஷத்துக்கு 2 முறையாவது நீங்க போகலாம். யாராவது ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இந்த ஒரு கோயில் தானே மேடம்?
என்னங்க சார்?
அவ்வளோதானா?
2 கோயில் சொல்லியிருக்கேன் சார்.
ஓகே ஓகே, இன்னும் இருக்கு இல்லையா?
7 இருக்கு.
Okay madam, like you ma'am, super your information tips போட்டிருக்காங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு டிப்ஸ் எல்லாமே.
மூணாவது கோயமுத்தூர்ல இருக்கு கால காளேஸ்வரர் கோயில். கோயில்பாளையம், கோயமுத்தூர். கால காளேஸ்வரர் கோயில். இந்த கால காளேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் அப்படிங்கக்கூடிய ஊர்ல கோயமுத்தூர்ல இருக்கு. காலத்தை வென்ற ஒரு கோயில். கால காளேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா காலத்தை வென்ற ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு புராண கதை இருக்கு. ஒரு புராண கதை இருக்கு. இந்த புராண கதையில யமன் அவருக்கு காலனுக்கே வந்து ஒரு சாபங்கள் வந்து ஈஸ்வரன் கொடுத்தாரு. அந்த சாப விமோசனம் பெற்ற ஒரு அமைப்பு தான் காலகாலேஸ்வரர் கோயில் கிட்ட. அப்ப அங்க யாரு? பூமாதேவி. பூமாதேவியோடைய அனுகிரகத்தாலையும் பூமாதேவியோட சப்போர்ட் மூலியமா தான் ஈஸ்வரன் கிட்ட இவருக்கு சாப விமோசனம் கிடைச்சது. அப்ப இந்த காலகாலேஸ்வரர் கோயிலுடைய சிவனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, வெறும் நுரை நுரை இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு கடலுடைய நுரை இருக்கு இல்லையா, அந்த நுரையால ஆன ஒரு சிவலிங்கம். அங்க அதிகமா தண்ணியில வந்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த தேன் அபிஷேகம் பண்றதுல ஒரு நல்ல விசேஷம் என்ன அப்படின்னா, பேரூர்ல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர், பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்ல சந்தனம் இருக்கு. அங்கதான் வந்து ஒரிஜினல் சந்தனம் நம்ம வந்து சொல்றோம். அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த சந்தனத்தை சிறு சிறு உருண்டைகளா ஆக்கி அதை தேன் அபிஷேகம் பண்ணி வாங்கிட்டு போய் அந்த தேன்ல அந்த உருண்டையை வந்து நீங்க குழப்பி ஒரு 48 நாள் சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுடைய ஆயுள் தோஷம் நிவர்த்தி ஆயிடும். உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். இது ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு கோயிலோட அம்சம். இங்க காளஹஸ்திக்கு போகக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கேயும் நீங்க பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து கோவையில இருக்கக்கூடிய கோயில்பாளையங்கிற ஊர்ல இருக்கு. ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
புவனேஸ்வர் கோவில் எங்க இருக்கு மேடம்?
யமனேஸ்வரபுரத்துல. அந்த ஊரே யமனேஸ்வரபுரம்.
ஓ,
நான் உங்களுக்கு சொன்னேனே, போட்டேன் இல்லையா, இதை கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாலாவது சித்திரகுப்த சுவாமி கோயில். சித்திரகுப்த சுவாமி கோயில் இது வந்து காஞ்சிபுரம்.
சித்திரகுப்த சுவாமி கோயில் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு. சித்திரகுப்தனா யாரு? காலனுக்கு பணியாளா வந்து சித்திரகுப்தன் இருக்கார் இல்லைங்களா? நம்ம காலத்தை வந்து இந்த நாள்ல இது இருக்கு, அந்த நாள்ல இது இருக்கு, இந்த நாள் வரைக்கும் தான் நம்ம இருக்கணும்னு காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய கணக்கர் சித்திரகுப்தன். யாரு? கணக்கர். அப்போ ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு விசேஷம் இருக்கு. அப்ப சித்திரகுப்தன்ங்கிறது சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அவருக்கு ரொம்ப விசேஷம். ஏன் சித்திரை மாசத்துலதான் வந்து நீங்க பேங்க் கணக்கெல்லாம் புதுப்பிப்பாங்க. ஒரு புதுசு ஒரு ஒரு அடுத்த விஷயத்த வந்து புதுசாக்குறது வந்து சித்திரகுப்தர். அப்ப சித்திரகுப்தர் எங்க பிறந்தா இருக்கு? அவருடைய தாய் யாரு அப்படின்னா காமதேனு. அவருடைய தாய் வந்து காமதேனு. அப்ப இந்த காமதேனுடைய வயிற்றுல பிறந்த சித்திரகுப்தருக்கு எத்தனை தெய்வங்களோட அம்சம் கிடைக்கும்? ஏன்னா காமதேனுடைய வயிற்றுலதான் அத்தனை கிரகங்களும் இருக்கு, அத்தனை சித்தர்கள், தெய்வங்கள், அனைத்து கடாட்சமுமே அங்கதான் இருக்கு. அப்போ சித்திரகுப்தன் தான் இருக்கிறதுலயே முதன்மையான ஒரு மனிதர். அப்ப அவர் தெய்வமா நிர்ணயிக்கப்பட்டு சிவனால் வந்து அவர் பிறக்கப்பட்டு காலனுக்கு அவர் கணக்கரா வந்தார். அப்போ நம்ம அந்த சித்திரகுப்தர் கோயிலுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா புது புது விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். இப்ப நம்ம ரத்தம் ஏதாவது கெட்டு போச்சுன்னா புது ரத்தங்கள் உருவாகும். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வைத்தியர் கிடைப்பாரு. நல்ல ஒரு நம்ம எதுதான் நம்ம தொடர்ந்து செஞ்சு அது ஃபெயிலியர் ஆயிருக்கோ அதெல்லாம் புதுசா கிடைச்சு அதுல சக்சஸ் கொடுப்பீங்க. அப்ப இந்த கோயில் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு. கண்டிப்பா நீங்க போயிட்டு வரலாம். இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா? இப்ப உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் ஊருன்னு நம்ம சொல்லியிருக்கோம், கோயிலை பத்தியும் இந்த விசேஷத்தை பத்தியும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தண்டீஸ்வரர் கோயில், வேளச்சேரி. தண்டீஸ்வரர் கோயில், வேளச்சேரி. இப்ப ஊரு வந்து உங்களுக்கு சொல்லியாச்சு. இது எத்தனாவது இடமா இருக்கு அப்படின்னா 5. நம்ம மொத்தம் 7 கோயில்களை பத்தி தான் சொல்றோம். 7ங்கிறது தான் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு எண்ணிக்கை. 7க்கு மேல போகும்போது 9, சரிங்களா? எல்லாமே 7ல அடங்குது. 7 வாரம், 7 ஸ்வரங்கள், 7 கன்னிகள், 7 மாதாக்கள், 7 உருவங்கள், இது எல்லாமே 7ங்கிறதுல அடங்கிருது. அப்போ தண்டீஸ்வரர் கோயில், நம்ம ஏதாவது தண்டிக்கப்பட்டிருந்தோம்னா, எனக்கு ஏதாவது ஒரு ஜாதகத்துல ஒரு கண்டங்கள் இருக்கு அப்படின்னா இந்த கோயிலா பார்த்து போங்க, ஓகேவா? அப்ப இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய தண்டனையிலிருந்து, அந்த தண்டனை வந்து நம்மளுக்கு சும்மா சிறு தண்டனையா, சின்ன ஒரு விஷயமா நம்ம அதுல இருந்து வெளியில வந்துருவோம். இப்ப இதெல்லாம் எதுக்கு போறோம் அப்படின்னா, நம்ம பிரச்சனை பெருசா இருக்கிறது சின்னதாக்கிக்கலாம், அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? நம்ம நல்லா இருந்தா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வரலாம். அப்ப இந்த கோயிலுக்கு நீங்க போகிறது ரொம்ப நல்லது.
ஆறாவது ஸ்ரீ லிவனேஸ்வரர். ஸ்ரீ லிவனேஸ்வரர். அப்போ இது இவர் எங்க இருக்காங்கன்னா திருப்பைஞ்சலி. திருப்பைஞ்சலி. ஆறாவது ஸ்ரீ லிவனேஸ்வரர். அப்போ லிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் திருப்பைஞ்சலிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்காரு. இங்க போகும்போது உங்களுக்கு அந்த லிங்கம் வித்தியாசமான ஒரு அமைப்புல இருக்கும். லிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் 2 லேயரா வித்தியாசமான ஒரு அமைப்புல இருக்கும். இங்க போகும்போது ஒற்றுமை நிலவும். புருஷன் பண்டாட்டியோடைய ஒரு ஒற்றுமை உங்களுக்கு ஒன்னா இருக்கும். பிரிஞ்சு இருந்தீங்கன்னா சேர்ந்துருவீங்க. இல்ல மனைவிக்கு தீராத ஒரு நோய் இருக்குன்னா அது சரியாயிடும். அது கணவனும் மனைவியுமே நீங்க போங்க. ஒரு கணவனுக்கு சரியில்லை அப்படின்னாலும் இது சரியாயிடும். இந்த கோயில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல கெட்ட பழக்கத்துக்கு அடிமையா இருக்கீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தா கண்டிப்பா அந்த எண்ணங்கள் மாறி நல்ல ஒரு காலத்தை உங்களுக்கு வாழ்க்கையில கொடுக்கும். சரிங்களா? நம்ம ஏழாவது கோயிலை பார்த்துடலாமா? இப்ப இதெல்லாம் நம்ம எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம், அது உங்களுக்கு யூஸ் பண்றதுக்காக தான். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெரியாத விஷயங்கள் அப்படியே அழிஞ்சே போயிடுது. இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், அந்த மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. புரியுதுங்களா? தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி கோயில்களுக்கு போகும்போது பழைய ஆலயங்கள் எல்லாம் உங்க கால் மண்ணெல்லாம் உங்களுடைய காலடியெல்லாம் படும்போது உங்களுடைய கால் இருந்து தான் எல்லாமே சொல்றாங்க இல்லையா? நம்மளுடைய ப்ரெஷர் பாயிண்ட் வந்து காலு. அப்போ உச்சி முதல் பாதம் வரை அனைத்து விஷயங்களுமே நல்லதாயிடும். ஏழாவது கோயில் வாஞ்சிநாத சுவாமி கோயில். வாஞ்சிநாத சுவாமி கோயில் இது திருவாஞ்சியம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கு. திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில் வந்து திருவாஞ்சியம் அப்படிங்கக்கூடிய ஊர்ல இருக்கு. சரி, இந்த தோஷங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த தோஷங்களுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா சனி பகவான். தோஷங்களுக்கு சனி பகவான் தான் காரணம். அப்ப இந்த சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல ரொம்ப வலிமை இருக்கு, வலிமை இல்லை இப்படிங்கிற ஒரு கேட்டகரியை பிரிச்சுக்கோங்க.
எப்படி இருந்தாலும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அனைத்து ராசி அனைத்து லக்னம் நட்சத்திரங்கள் யாரா இருந்தாலும் நீங்க உங்க வாழ்க்கையில குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். ஏன் அப்படின்னா இந்த ஒவ்வொரு கோயில், இப்ப திருநள்ளாறு தான் வந்து சனி பகவானுடைய கோயில் எல்லாருமே சொல்றீங்க, திருநள்ளாறு தான் சனி பகவானுடைய கோயில்னு சொல்றீங்க. ஆனா திருநள்ளாறு சனி பகவான் வந்து ஒரு இடத்துலதான் இருக்காரே ஒழிய அவரு அங்க மூலவரா இருக்கிறதே கிடையாது. மூலவர் யாரோ, இப்ப என் வீடு என்னுடைய இடத்துல என் பேர்ல இருந்தா அது என்னுடைய வீடு, என்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தா அது என்னுடைய வீடு இல்லை, ஆனா நான் வந்து அங்க இருக்கேன். அப்படி ஸ்ரீ உங்களுடைய திருநள்ளாறை விட குச்சனூர்ல சுயம்பா அவரு வந்து மூலவரா இருக்கிறதுனால குச்சனூர் சனி பகவான் ரொம்ப விசேஷமான ஒருவர். அப்ப அந்த கோயிலுக்கு நீங்க போகிறதன் மூலியமாக சகல பாபத்தையும் உங்களால தீர்க்க முடியும். உங்களுடைய ஈரேழு ஜென்ம கர்மாக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க அந்த கோயிலுக்கு போக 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 உங்களுடைய கர்மாக்கள் நிவர்த்தி ஆகுது, நீங்க கண் கூட பார்க்கலாம். அடுத்தது சார் 7 கோயில் நம்மளுக்கு சொல்லி முடிச்சுட்டோம்.
முடிச்சாச்சு.
ஆமா, இவங்க ஏதாவது டவுட்டா இருந்துச்சுன்னா கேட்க சொல்லுங்க.
இப்போ அடுத்த ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், அது என்னன்னா இதுதான் மேடம்.